ஹாய்ங்க, ஹாப்பி கார்டனிங். இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து long beans தான், அதாவது காராமணின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செடி தான். இவன் வந்து எப்படின்னா, வந்தா வா வரலைன்னா நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி தான். வந்தால் ரெண்டு பேர் வருவானுங்க, இல்லைன்னா ஒருத்தனா வருவான். அது என்னன்னு தெரியல. ஆனால் இவன் வந்து என்னென்னா, இதைத்தான் வந்து காராமணின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது கொஞ்சம் முத்துனதுக்கப்புறம் இதுக்குள்ளே இந்த சீடு எடுத்தோம்னா அதுதான் காராமணி. காராமணி இல்லாட்டா தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த செடி தான். இவன் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு கொடிக்கிட்டே இருக்கிறானுங்க. இவனுக்கு வந்து என்னென்னா ரொம்ப மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த செடியவே கொஞ்சம் முத்த விட்டு இதுவே இந்த சீடவே ரீயூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக வளருவாங்க. இவனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாத் மட்டும், ஒரு வே மட்டும் க கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா அந்த கொடியில் வந்து கன்ஃபார்மாக அவ்வளோ காய் கொடுப்பானுங்க, நிறைய காய் கொடுப்பானுங்க. ஸோ உங்கள் வீட்லேயும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய வெஜிடபிள்ஸ்க்கு கா தற்காலிக்கு கவலை இல்லாமல் போயிடுச்சு. So thank you thank you.